வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. பசிபிக் பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள பல நாடுகளின் வயிற்றில் இன்று சுனாமி எனப்படும் ஆழிப்பேரலை அச்சம் பெரும் புலியை கரைத்திருந்தது. இந்த புலிகரைப்பால் அந்தந்த நாடுகளின் இன்றைய இயங்கியல் ஒழுங்கில் பதற்றங்களும் அவசரகால நிலைமைகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தன. ரஷ்யாவின் கம்சட்ஸ்கி தீபகற்ப கடலின் அடியில் பல கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட 8.8 என்ற ரிக்டர் அளவிலான இந்த பெருநிலநடுக்கம் இன்று அமெரிக்கா உட்பட்ட பல நாடுகளுக்கு ஆழிப்பேரலை அச்சத்தை விடுத்தது. நேர வலயங்களுக்கு ஏற்ப ரஷ்யா முதல் அமெரிக்கா வரை சுனாமி அலைகளும் தாக்கியுள்ளன. எனினும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல பெரும் உயிர்ப்பலிகள் எவையும் இந்த பதிவு பதியப்படும் போது அறிவிக்கப்படவில்லை. இந்த பதிவு பதியப்படும் போது இருந்த நிலவரங்களின்படி முதற்கட்ட சுனாமி அலைகள் ரஷ்யா மற்றும் ஜப்பானிய கடற்கரைகளை தாக்கியுள்ளன. அதேபோல அமெரிக்காவின் மாநிலங்களில் ஒன்றான ஹவாயிலும் சுனாமி அலைகள் தாக்கின. ரஷ்யாவை பொறுத்தவரை அதன் கரைகளில் 5 மீட்டர் அளவுக்கு சுனாமி அலைகள் தாக்கியுள்ளன. இதனால் உடைமை இழப்புகள் ஏற்பட்டன. ஜப்பானை பொறுத்தவரை 1.5 மீட்டர் அளவுக்கு சுனாமி அலைகள் தாக்குதலை தடுத்தன. ஜப்பானின் பல இடங்களில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டனர். குறிப்பாக ஜப்பானின் அணு உலைகள் பாதுகாப்புக்குள்ளப்படுத்தப்பட்டன. குறிப்பாக ஜப்பானின் அணு உலைகள் இருக்கும் இடங்களில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டது. இலங்கை உட்பட்ட நாடுகளுக்கு, அதாவது இந்து சமுத்திர நாடுகளுக்கு இந்த ஆழிப்பேரலையால் அச்சம் ஏதும் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அதேபோல புலம்பெயர் தமிழ் மக்கள் வசிக்கும் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கும் இந்த ஆழிப்பேரலை அச்சம் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டது. 2004 இலங்கை தீவையும் வாரி சுருட்டி பல்லாயிரக்கணக்கான மக்களை தென்கிழக்காசியா தெற்காசிய நாடுகளில் பலியெடுத்த ஆழிப்பேரலை குறித்த பட்டறிவு இன்னமும் உலக அரங்கில் ஒரு எச்சரிக்கையாக இருப்பதை இன்றைய எச்சரிக்கையின் பின்னால் வெளிப்பட்ட சில நகர்வுகளும் வெளிப்படுத்தியிருந்தன.
குறிப்பாக அமெரிக்கா இலங்கை தீவில் ஏற்பட்ட இந்த ஆழிப்பேரலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களை ஒரு அனுபவமாக கொண்டு தனது முன்னெச்சரிக்கைகளை எடுத்திருந்தது. 2004இல் இலங்கை தீவில் ஏற்பட்ட சுனாமியில் ஸ்ரீலங்கா கடற்படை கலங்கள் சில மூழ்கடிக்கப்பட்டு சில கடுமையாக சேதப்படுத்தப்பட்டுள்ள பின்னணியில் அமெரிக்கா தனது ஹவாய் கடற்படை தளங்கள் மற்றும் துறைமுகங்களில் இருந்து இன்று தனது கடலோர காவல்படை களங்கள் மற்றும் போர்க்களங்களை அவசரமாக சுனாமி அலை வருவதற்கு முன்னரே கரைகளிலிருந்து அப்புறப்படுத்தி நடுக்கடலுக்கு அவற்றை நகர்த்தி இருந்தது. இயற்கை சீற்றத்திற்கு உலக ஒழுங்கை தீர்மானிக்கும் நாடுகள் என தம்மை வரிந்து கட்டி சொல்லிக் கொள்ளும் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளும் இன்று அச்சப்பட்டதை நேரடியாக காண முடிந்தது. இந்து சமுத்திர நாடுகளுக்கு இன்றைய நிலநடுக்கம் மற்றும் ஆழிப்பேரலையால் அச்சுறுத்தல் இல்லை என்பது இலங்கை மக்களுக்கும் ஸ்ரீலங்காவின் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கும் ஒரு முக்கியமான ஆசுவாச செய்தி என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. AKDR அரசாங்கத்தை பொறுத்தவரை நாட்டின் பொருளாதாரம் தற்போது சவால் நிலையில் உள்ளது. இன்னும் 2 நாட்களில், அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமெரிக்கா 30% இறக்குமதி வரியை ஸ்ரீலங்காவுக்கு விதித்திருக்கின்றது. இந்த வரியை குறைப்பதற்கு ஸ்ரீலங்கா இறுதி நேரம் வரை பாடுபடுகின்றது. ஆனால் வாஷிங்டனிலிருந்து இன்னும் இந்த 30% வரியை அதற்கு கீழே குறைக்கும் வகையிலான அறிகுறிகள் வெளிப்படவில்லை. எனினும் ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்ட 44% வரியிலிருந்து 30% வரி இலங்கைக்கு விதிக்கப்பட்டாலும் இந்த 30% வரி என்பதும் தமது நாட்டின் பொருளாதாரத்துக்கு மிக மிக கடுமையான ஒரு அடியை வழங்கும் என்பதை AKDR அரசாங்கம் புரிந்து வைத்திருப்பதால் வேறு வழியின்றி தற்போது மாற்று திட்டங்களில் அது கவனம் செலுத்துகின்றது. அவ்வாறான மாற்று திட்டங்களில் ஒன்றுதான் இலங்கை கடற்கரைகளில் இருந்து இன்னமும் வெளிநாட்டு அந்நிய செலாவணியை திரட்டும் திட்டமாகும். அதாவது இலங்கை கடற்கரைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகளை ஈர்த்தெடுத்து அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டிக்கொள்வது AKDR தரப்பின் ஒரு திட்டமாக இருக்கின்றது. AKDR தரப்பை பொறுத்தவரை இப்போது இலங்கை கடற்கரைகள் அதற்கு ஒரு பொன் முட்டையிடும் வாத்தாக மாறியுள்ள நிலையில் இவ்வாறான சுனாமி போன்ற அச்சங்கள் இலங்கை கடற்கரைகளை அச்சுறுத்தாத நிலை நிச்சயமாக அரசாங்கத்துக்கும் இலங்கை மக்களுக்கும் ஒரு ஆறுதலான செய்தி என்பதில் மாற்று கருத்து இல்லை. இலங்கை கடற்கரைகளை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக திறந்து வைப்பதற்கான நகர்வுகள் தற்போது அரசாங்கத்தால் துரிதமடைய வைக்கப்படுகின்றன. அவ்வாறான துரிதமான நகர்வுகளில் ஒன்றாக இராணுவத்துடன் ஒரு தூய்மையான சுற்றுச்சூழல், தேசத்துக்கு ஒரு சுத்தமான கடற்கரை என்ற புதிய கொட்டொலியுடன் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு மிஷனை, ஒரு செயற்திட்டத்தை நேற்று முதல் ஆரம்பித்திருக்கின்றது.
ஏற்கனவே இலங்கை தீவில் கிளீன் ஸ்ரீலங்கா எனப்படும் தூய்மை இலங்கை திட்டம் கடந்த ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் வெற்றியளித்ததா என ஒரு வினாவை தொடுத்தால் அந்த வினாவுக்கு திருப்திகரமான பதில் வராது. ஏனென்றால் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது வெறுமனவே புறச்சூழலில் நாட்டை சுத்தப்படுத்தும் ஒரு திட்டமல்ல, மாறாக அகத்தில், அதாவது ஸ்ரீலங்காவில் இலங்கையில் இருக்கும் ஊழல் முறைகேடுகளை சுத்தப்படுத்திக் கொள்வதிலும் அந்த நாட்டை ஒரு நல்லிணக்க பாதையில் நகர்த்துவதிலும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம், அதாவது தூய்மை இலங்கை திட்டம் கைகொடுக்கும் என AKDR அரசாங்கம் டமாரம் அடித்து இந்த நகர்வுகளை செய்தாலும் இந்த திட்டத்தின் பெறுபேறுகள் இன்று வரை கேள்விக்குரியதாகவே இருக்கின்றது. இதேவேளைதான் ஸ்ரீலங்கா இராணுவத்தை கொண்டு இலங்கை கடற்கரைகளை தூய்மைப்படுத்தும் ஒரு திட்டத்தை நேற்று அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் நிதிவளத்தில் ஸ்ரீலங்கா இராணுவ செலவீனங்கள் பெரும் ஏப்பமிடலை செய்கின்றன. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் முப்படையில் உள்ளவர்களுக்கும் வழங்கப்படும் வேதனம் ஒப்பீட்டு ரீதியில் நாட்டின் நிதிவளத்தை அதிகமாக சுரண்டிக் கொள்கிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் குடிமக்களுடன் தொகையுடன் ஒப்பிடும்போது அதன் முப்படையும் ஊதி பெருத்துள்ள நிலையில் அவ்வாறாக ஊதி பெருத்துள்ள படைத்துறையிடம் ஏதோ ஒரு வகையில் வேலை வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் தற்போது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு உள்ளது. ஏனென்றால் அனைத்துலக நாணய நிதியமும் ஸ்ரீலங்கா படையினரின் ஊதி பெருப்பித்த நிலை குறித்து தனது விசனத்தை அடிக்கடி வெளிப்படுத்தியுள்ள நிலையில் இப்போது இலங்கை கடற்கரைகளை சுத்தம் செய்யும் பணியில் ஸ்ரீலங்கா இராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடற்கரைகளை மையப்படுத்தி இவ்வாறு இராணுவம் சுத்திகரிப்பில் குதித்தது இன்னொரு திட்டத்துடனும் சூட்சுமமாக இணைக்கப்படுவது தெரிகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்காவின் மேற்கு கடற்பரப்பில் ரசாயன பொருட்களுடன் தீ விபத்துக்குள்ளாகி ஒரு வார காலத்துக்கு மேலாக கடலில் எரிந்து அதன் பின்னர் கடலில் மூழ்கி இலங்கை தீவின் சுற்றுச்சூழலுக்கு பெரும் கேடு விளைவித்த எக்ஸ்பிரஸ் பேர்ல் என்ற கப்பல் மற்றும் அதன் விபத்து குறித்து நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். இந்த பின்னணியில் அந்த எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பேரழிவு விபத்துடன் தொடர்புடைய தரப்புகள் ஒரு வருட காலத்துக்குள் ஸ்ரீலங்காவுக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலரை ஆரம்ப இழப்பீடாக செலுத்த வேண்டும் என ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் கடந்த வாரம் ஒரு வரலாற்று தீர்ப்பை வழங்கியது. இவ்வாறாக வழங்கப்படும் இந்த ஆரம்ப இழப்பீடு ஸ்ரீலங்காவின் திரைசேரிக்கு செலுத்தப்பட வேண்டும் என நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கிய நிலையில்தான் இப்போது இலங்கை கடற்கரைகளை சுத்தப்படுத்த ஸ்ரீலங்கா இராணுவத்தை களமிறக்கிக் கொள்கின்றது அரசாங்கம். இலங்கை வரலாற்றை பொறுத்தவரை மிக மோசமான கடல் சுற்றுச்சூழல் பேரழிவாக எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்து தான் பதிவாகியுள்ளது.
இந்த விபத்து இடம்பெற்று 4 வருட காலத்துக்குள் அந்த விபத்து ஏற்படுத்திய இழப்புகளை மையப்படுத்திய ஒரு வரலாற்று சட்ட போராட்டத்தில் இந்த இழப்பீட்டுக்குரிய உத்தரவை ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பாக வழங்கியது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா திரைசேரிக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் கிட்டிக்கொண்டால் அதனை கொண்டு தனது நிதி நெருக்கடிக்கு சிறிய தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் என அரசாங்கம் திட்டமிடுகின்றது. இல்லையென்றால் இந்த இழப்பீட்டு பணத்தை தனது கடன்களை அடைத்துக் கொள்ளலாம் எனவும் அல்லது வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நிரப்பிக் கொள்ளலாம் எனவும் அரசாங்க திட்டமிடல்கள் உள்ளன. ஆனால் அவ்வாறாக AKDR தரப்பிடம் ஒரு திட்டம் இருப்பதை அறிந்து கொண்ட சமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் பேரழிவுக்கு இழப்பீடாக கிட்டும் இந்த 1 பில்லியன் அமெரிக்க டாலரை சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்கு மாறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற குரல்களை அழுத்தமாக முன்வைப்பது AKDR தரப்புக்கு புதிய சவாலை எழுப்பியுள்ளது. இதனால் தான் இப்போது படைத்துறையை கொண்டு திடீரென கடற்கரைகளை சுத்தப்படுத்தி கடற்கரைகள் சுத்தமாகிவிட்டதால் இனிமேல் சுத்தப்படுத்துவதற்கு நிதி தேவைப்படாது என்பதால் எக்ஸ்பிரஸ் பேர்ல் விபத்துக்கு இழப்பீடாக கிட்டும் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை மாற்று திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம் என அது திட்டமிடுகிறது போலும். இவ்வாறான திட்டங்களுடன் கூடவே எதிர்வரும் செப்டம்பரில் ஐநா மனித உரிமை பேரவையான ஜெனீவா பிரதிநிதியோன் அரங்கில் இடம்பெறவுள்ள இலங்கை குறித்த தீர்மான அதிர்வுகளை மையப்படுத்தியும் அரசாங்கம் சில நகர்வுகளை செய்ய தலைப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் இலங்கை தீவின் சீருடை தரப்பில் ராஜபக்ஷ பிரியத்தில் இருந்த முகங்கள் மற்றும் அந்த முகங்களால் போஷிக்கப்பட்ட முன்னாள் பங்காளிகள் என சிலர் தற்போது குறிவைக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன இந்த வாரம் கைது செய்யப்பட்ட நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஓய்வு பெற்ற உயர் அதிகாரியான பிரியந்த ஜெயக்கொடியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்காவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திக் கொள்ளும் பாதாள உலக மாபியா முகமான கெகல் பத்ர பத்மே தன்னை கொலை செய்வதாக மிரட்டியதாக குறித்த காவல்துறை அதிகாரி பொய்யாக ஒரு முறைப்பாட்டை வழங்கியமை தற்போது அம்பலப்பட்டுள்ளதால் அந்த முறைப்பாட்டின் பின்னால் உள்ள தில்லாலங்கடிகளுக்காகவும் இந்த உயர் அதிகாரி தூக்கப்பட்டு எதிர்வரும் 6ஆம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேபோல தமிழர்களின் தரப்பிலும் அச்சுறுத்தலை ஏற்படுத்திய ராஜபக்சக்களின் முன்னாள் பங்காளிகளான இனியபாரதி போன்றவர்கள் மற்றும் அவர்களின் சகாக்கள் தற்போது ஸ்ரீலங்கா சிஐடியினரால் தொடர்ந்தும் தூக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இனியபாரதியின் இன்னொரு சகாவான பாலகிருஷ்ணன் சபாபதி நேற்று மட்டக்களப்பு கிரான் பகுதியில் வைத்து கொழும்பிலிருந்து சென்ற சிஐடிகளால் தூக்கப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவின் கிழக்கு ஒருங்கிணைப்பாளராக ஒரு காலத்தில் பதவியில் இருந்து அந்த பதவி மூலம் பல அட்டூழியங்களையும் அந்த பதவி காலத்துக்கு முன்னரான காலத்தில் பல பச்சைக்குருதி படுகொலைகளுக்கு பொறுப்பானவர் என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்படும் இனிய பாரதியின் சகாக்கள் இப்போது குறிவைக்கப்பட்டு தூக்கப்படுகின்றார்கள். இனிய பாரதியை பொறுத்தவரை அவரது முன்னாள் சாரதியான செந்தூரன், செந்தூரனின் சகாவான சசீந்திரன், இன்னொரு சகாவான தொப்பி மனாப் விக்னேஸ்வரன் ஆகியோர் ஏற்கனவே தூக்கப்பட்ட நிலையில் நேற்று இன்னொருவர் தூக்கப்பட்டார். இப்போது இனிய பாரதியின் 4 சகாக்கள் உள்ளே உள்ளனர்.
தொடர்ச்சியாக கிழக்கில் சுற்றிச் சுழலும் ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை இவ்வாறான அதிரடிகள் செய்வதால் தற்போது இனியபாரதி மற்றும் பிள்ளையானுடன் தொடர்புடைய கிழக்கு முகங்களுக்கும் தாம் எப்போது உள்ளே தூக்கி போடப்படுவோமோ என்ற பீதி நிரம்பியுள்ளது. சும்மாவா சொன்னார்கள், உப்பை தின்றவன் தண்ணி குடித்தே ஆக வேண்டும் என்று.